மூன்றாவதாக நாம் காணவிருக்கும் ஆலயம் ஜோர் பங்களா திருக்கோவில் என்றும் அழைக்கப்படும் கேஷ்டோரே திருக்கோவில். இந்த கோவிலும் பிஷ்ணுபூர் நகரத்தில்தான் அமைந்துள்ளது. இக்கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் மல்ல அரசர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் வடிவம் இரட்டை குடிசை போல் அமைந்திருப்பது தனிச் சிறப்பாகும். இது கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாகும். கோவில் முழுவதும் டெரகோட்டா சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அந்த சிற்பங்களில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசக் காட்சிகள் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் பெங்காலி கிராமிய கட்டடக் கலையை பிரதிபலிக்கிறது. இது உலக சுற்றுலாப் பயணிகள் அதிகம் வருகை தரும் ஒரு தலமாகும். நான்காவதாக நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் மதன மோகனா மந்திர். இந்த கோவிலும் மேற்கு வங்காளத்தின் பிஷ்ணுபூர் நகரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டில் கட்டப்பட்டது. விஷ்ணுவின் வடிவமான மதன்மோகன் இங்கு அருள் புரிகிறார். இது மூன்று மாடி அமைப்பில் கட்டப்பட்ட ஆலயம். கோவில் முழுவதும் டெரகோட்டா கலை மிகவும் அழகாக காணப்படுகிறது. கிருஷ்ண பக்தர்கள் அதிகம் வருகை தரும் தலம் இது. பிஷ்ணுபூர் கோவில் வங்கச் சிற்பக்கலையின் உச்சத்தைக் காட்டுகிறது. இன்றும் வழிபாடு நடைபெறும் பழமையான ஆலயம் இதுவாகும். ஐந்தாவதாக நாம் காணவிருப்பது தட்சிணேஸ்வரர் காளி திருக்கோவில். இது மேற்கு வங்காளத்தின் தலைநகரான கொல்கத்தா நகரில் கங்கை கரையில் அமைந்துள்ளது. இக்கோவில் கியாபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து ஆம் ஆண்டில் ராணி ரஸ்மணி என்பவரால் கட்டப்பட்டது. காளி அம்மன் இங்கு பவதாரிணி வடிவில் அருள் பாலிக்கிறார். மகான் இராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபட்ட திருத்தலம் இதுவாகும். பக்தி, ஞானம் மற்றும் ஆன்மீக அனுபவத்தின் மையமாக இந்த கோவில் திகழ்கிறது. காளி, சிவன் மற்றும் வைஷ்ணவ வழிபாடு ஆகியவை ஒன்றாக நடைபெறும் ஒரு புனிதத் தலமாகும். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தருகிறார்கள். இது மேற்கு வங்காளம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற மிகவும் பிரபலமான காளி ஆலயமாகும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.